మిమ్మల్ని జగనన్న కొట్టే దెబ్బలో తిరుగుండదు. అర్థమైందా రాజా? అధ్యక్ష, విమర్శించే వాళ్ళందరికీ నేను ఒకటే చెప్పగలను అధ్యక్ష, సెల్యూట్ చేస్తున్నాను. జగనన్న, జగనన్న మీకు నా సెల్యూట్, ఈ రాష్ట్ర మహిళలందరి తరఫున కూడా.
ஆந்திராவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் நடிகை ரோஜா அவர்கள் மிகப்பெரிய ஊழல் புகார்ல தற்பொழுது சிக்கியிருக்காங்க. அந்த ஊழல் புகார் என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரோஜா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை என்னன்றதை நம்ம பார்க்கலாம். 1998ஆம் ஆண்டு தற்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியில தான் முதல் முதல்ல இவருடைய அரசியல் வாழ்க்கையானது தொடங்குது. 2004ஆம் ஆண்டு நாகிரி சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு போட்டி போடுறதுக்கு முதல் முதல்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க தெலுங்கு தேசம் கட்சி. அந்த தேர்தலில் படுதோல்வியை சந்திக்கிறாங்க நடிகை ரோஜா அவர்கள். அதுக்கு அடுத்து 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சந்திரகிரி தொகுதியில இவருக்கு போட்டி போறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அந்த தேர்தலையும் இவங்க படுதோல்வியை சந்திக்கிறாங்க. இப்படி படுதோல்வியை சந்திச்சுட்டு வந்த ரோஜா அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில இணையிறாங்க. சிறிது காலம் காங்கிரஸ் கட்சியில பயணம் பண்ண ரோஜா அவர்கள் அந்த கட்சியிலிருந்தும் விலகி YSR காங்கிரஸ்ல தன்னை இணைச்சுக்கிறாங்க. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாகிரி சட்டமன்ற தேர்தலில் நடிகை ரோஜா அவர்கள் 2000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை பெறாங்க. அடுத்து 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதே நாகிரி தொகுதியில போட்டி போட்டு சுமார் 400 வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து இவங்க வெற்றி வாய்ப்பு பெறாங்க. 2022ஆம் ஆண்டு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தன்னுடைய அமைச்சரவையில ரோஜா அவர்களுக்கு டூரிசம் அப்புறம் விளையாட்டுத்துறை சார்ந்த இலாக்காக்களை வந்து ஒதுக்குறாங்க. 2023 செப்டம்பர் மாதம் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு ஊழல் புகார்ல கைது செய்யப்படுறாங்க. அந்த கைது நடவடிக்கையை ஆதரிச்சு இந்த அமைச்சர் ரோஜா அவர்கள் பொதுமக்களுக்கு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெயிலிருந்து வரும்போது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை ஒன்று சொல்றாங்க. என்னன்னாக்க, இந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள்லாம் அரசியல்ல இருக்கிறதுக்கே தகுதி இல்லை, வாழ்நாள் முழுக்க ஜெயிலில் இருக்கிறதுக்கு தான் தகுதி அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. எங்கேருந்து தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை, அரசியல் வாழ்க்கையை தொடங்கின ரோஜா அவர்கள் அதே கட்சி தலைவரை பார்த்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பதிவு பண்றாங்க. அதே போல 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி வந்து ஆந்திரால அமையுது. பாஜக, தெலுங்கு தேசம், ஜனசேனா இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி அமைக்கிறாங்க. ஜனசேனா கட்சி பாஜகவோட கூட்டணி அமைச்சிருச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த ரோஜா அவர்கள் என்ன கமெண்ட் பண்றாங்கனாக்கா, பவன் கல்யாண் அவர்களை பார்த்து அரசியலுக்கு தகுதி இல்லாத ஆளு இந்த பவன் கல்யாண் அவர்கள், இவர் ஒரு அரசியல் ஜோக்கர் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. எப்படி நம்ம தமிழகத்துல திமுகவை சார்ந்த நபர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர்களை பார்த்து தரக்குறைவா பேசுறது, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பார்த்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலைங்கிறது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து பாதம் தாங்கி பழனிசாமி அப்படின்ற மாதிரி எல்லாம் தரக்குறைவான விமர்சனங்களை வைக்கிறாங்களோ அதே மாதிரி ஆந்திரால ரோஜா அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க.
இன்னும் ஒரு கட்டம் மேலே போயிட்டு ரோஜா அவர்கள் சட்டமன்றத்தில் எப்போ பார்த்தாலும் ஜெகனண்ணா ஜெகனண்ணா இப்படி முட்டு கொடுக்குற வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, 2024 சட்டமன்ற தேர்தலில் ஆந்திரா மாநிலத்தில் தெலுங்கு தேசம் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை வந்து பெறாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே சந்திரபாபு நாயுடு அவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் புகாரை வந்து விசாரிக்கிறதுக்கான நடவடிக்கையை வந்து எடுக்கிறாரு. அப்போதான் இந்த நடிகை ரோஜா அவர்கள் மீதான ஊழல் புகார்லாம் வெளிவர ஆரம்பிக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேஷனல் கபடி பிளேயர் RD Prasad அப்படின்ற ஒரு சிஐடிக்கு ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாரு. என்னன்னாக்க, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் கோப்பை நடத்துகிற அந்த போட்டிக்காக 150 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருந்தாரு. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த ரோஜா அவர்கள் இந்த நிதியில வந்து மிகப்பெரிய மோசடியை வந்து பண்ணியிருக்காங்க. மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பரிசு தொகையை வந்து முறையா கொடுக்கல. அந்த விளையாட்டு பொருட்களை கொள்முதல் பண்றதுலையும் மிகப்பெரிய ஊழலை பண்ணியிருக்காங்க ரோஜா அவர்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. ரோஜா அவர்கள் மீது மட்டும் அவர் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கல. துணை முதலமைச்சர் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த தர்மண்ணா கிருஷ்ணதாஸ், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி டெவலப்மெண்ட் ஆஃப் ஆந்திர பிரதேஷோடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய சித்தார்த்தா ரெட்டி அவர்கள் மீதும் இந்த புகாரானது அவர் வச்சிருந்தாரு. ரோஜா அவர்கள் மீதான இந்த ஊழல் புகார்களை விரைவாக விசாரிக்கப்படணும் அப்படின்றதுக்காக சிஐடி வந்து மாவட்ட கமிஷனருக்கு ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரோஜா அவர்கள் இந்த முறைகேடு மூலமாக அரசுக்கு சுமார் 350 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பீடு ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு புகார்களும் தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக முன் வச்சிருக்காங்க. அதே போல முன்னாள் அமைச்சர் நடிகை ரோஜா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல தன்னுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கு VIP Darshan டிக்கெட்டுகளை வந்து அதிக அளவுல கொடுத்திருக்கிறதா சொல்லிட்டு ஒரு புகார், அது தொடர்பான விசாரணையும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தற்பொழுது காங்கிரஸ் கட்சி மாநில தலைவராக இருக்கக்கூடிய YSR Sharmila, Jaganmohan Reddy அவர்களுடைய தங்கை, அவங்க வந்து சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ரோஜா மேல வச்சிருந்தாங்க. என்னன்னாக்க, மாவட்டத்துல கனிம வள கொள்ளையில மிகப்பெரிய அளவுல இவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு புகாரும் வச்சிருந்தாங்க. இந்த புகாரெல்லாம் காரணமாக நடிகை ரோஜா அவர்கள் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 45,000 வாக்கு வித்தியாசத்துல படுதோல்வி அடைஞ்சு டெபாசிட்டை இழந்திருக்காங்க. இப்படி ரோஜா அவர்கள் மீது நிறைய ஊழல் புகார்கள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மேல 13 CBI வழக்கு மட்டும் நிலுவையில இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாம் விரைவாக விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சி தலைவர்கள் மத்தியில இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கறதா சொல்லிட்டு சொல்லப்படுது. விரைவில் இந்த வழக்குகள்ல தீர்ப்பு வருமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.